இதுதான் ஷர்மாவோட குடும்பம். இதுல முக்கியமானவரு ராம்தேவ் சர்மா. ஆனா உண்மையிலேயே இந்த குடும்பத்தோட பொறுப்பு மிஸ்ஸஸ் சர்மா கிட்ட தான் இருந்துச்சு.
மருமகளே!
சொல்லுங்க அத்தை. சொல்லுங்க அத்தை.
நான் ஒன்ன இல்ல, ரீமாவை தான் கூப்பிட்டேன்.
அவ மார்க்கெட்டுக்கு போயிருக்கா, சில பொருள் வாங்குறதுக்காக.
அப்படின்னா சரி, நீ என்ன பண்ணு, போய் டீ போட்டு கொண்டு வா.
மாமா, உங்களுக்கும் டீ வேணுமா?
எப்படியும் டீ போடுற இல்லம்மா, எனக்கு கூட டீ போடு.
சரிங்க மாமா. மிஸ்ஸஸ் சர்மாவுக்கு 4 பசங்க 4 மருமக இருந்தாங்க. அவங்க எல்லாரோடைய கண்ட்ரோலும் அவங்க கையில தான் இருந்துச்சு. ஒவ்வொரு மாசமும் 4 பசங்களும் ஒண்ணு சேருவாங்க. அவங்க சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் அவங்க அம்மா கையில கொடுப்பாங்க. மிஸ்ஸஸ் சர்மா கிட்ட சொல்லாம அந்த பசங்க யாருமே தனக்காகவோ இல்லைன்னா தன்னோட மனைவிக்காகவோ எதுவும் வாங்க மாட்டாங்க.
அம்மா, ரொம்ப நாளா சுனைனா ஒரு புது புடவை வாங்கி கொடுக்க சொல்றா. அவளுக்கு நான் வாங்கி கொடுக்கட்டா? சொல்லுங்கம்மா.
வேண்டாம். ஒருவேளை நீ புடவை வாங்கினா மத்தவங்களுக்கும் அவங்க பொண்டாட்டிக்கு புடவை வாங்கணும்னு தோணும். அதுக்கப்புறம் அவங்க அவங்க இஷ்டப்படி எல்லாருமே நடந்துப்பாங்க.
சரிம்மா.
அன்னைக்கு சாயந்தரமே மிஸ்ஸஸ் சர்மா மார்க்கெட்டுக்கு போனாங்க. 4 புடவை அவங்க வாங்கினாங்க.
மருமகளே, மேனா, சுனேனா, ரீமா, லதா, நீங்க எல்லாரும் எங்க இருக்கீங்க?
இதோ வந்துட்டேன்.
நயனா, இது உனக்கு. ரீமா, இது உனக்கு. லதா, இது உனக்கு. அப்புறம் சுனேனா, இந்த புடவை உனக்கு.
ரொம்ப சந்தோஷம் அத்தை. எவ்வளவு அழகா இருக்கு. எனக்கும் இந்த சாரி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க எல்லாரும் போய் சமையலுக்கான ஏற்பாட பாருங்க. சுனேனா, நீ நில்லு, உன்கிட்ட கொஞ்சம் நான் பேசணும்.
சரிங்க அத்தை. அங்கிருந்து 3 மருமகளும் போனாங்க.
சுனேனா, நீ எல்லார விட பெரிய மருமக. எனக்கு அப்புறமா இந்த குடும்பத்தை ஒற்றுமையா வச்சுக்கிறது உன்னுடைய கடமை. என் பையன் விக்ரம் தான் சொன்னான், உனக்கு புது புடவை வேணும்னு கேட்டியாமே. ஆனா நான் தான் அவனை வாங்க கூடாதுன்னு சொன்னேன். எதுக்காகன்னு உனக்கு தெரியுமா?
தெரியல அத்தை.
இன்னைக்கு ரவி உனக்காக புடவை வாங்கிட்டு வந்தான்னா, நாளைக்கே ரவி இல்லைன்னா நித்தின் அவங்க பொண்டாட்டிங்களுக்கு நகை வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தோட ஒற்றுமையே போயிடும். நீங்க 4 பேரும் என்னோட மருமக. என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க 4 பேருமே ஒண்ணுதான். அதனாலதான் உங்க 4 பேருக்கும் நான் புடவை வாங்கிட்டு வந்தேன். இதுக்கப்புறம் உனக்கு எது தேவைப்பட்டாலும் என்கிட்ட கேளு, விக்ரம் கிட்ட கேட்காத. உன்னால முடிஞ்சதுன்னா இந்த வீட்டோட பொறுப்ப கூடிய சீக்கிரத்துல ஏத்துக்கோ.
சரிங்க அத்தை. மிஸ்ஸஸ் சர்மா ரொம்ப அன்பா தன்னோட பெரிய மருமகளுக்கு அவளுடைய பொறுப்புகளை சொல்லி கொடுத்தாங்க. சில மாசங்களுக்கு அப்புறமா ரீமாவுக்கு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுல அவளோட கையில பிராக்சரும் ஆயிடுச்சு. அதனால மிஸ்ஸஸ் சர்மா தன்னோட மருமகளுக்கு தன்னோட கையால ஊட்டி விட்டாங்க. நைனா படிச்சவ, அதனால அவ வேலைக்கு போகணும். அதனால தன்னோட புருஷன் பிஜேஷ் கூட சண்டை போட்டுட்டு இருந்தா.
அம்மா, இனி நீங்க தான் அவளுக்கு சொல்லணும். அவ இனி வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
நைனா வேலைக்கு போறதுல என்னப்பா தப்பு இருக்கு? ஒருவேளை அவளுக்கு விருப்பம் இருந்தா அவள வேலைக்கு போக சொல்லு.
இந்த மாதிரி மிஸ்ஸஸ் சர்மா சொன்னதுனால நைனா வேலைக்கு போய் தன்னோட கனவை நினைவாக்கிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. அப்புறம் லதாவுக்கு சமையல் செய்யறதுல ரொம்ப ஆர்வம். அதனால லதாவுக்கு விதவிதமா சமைக்கிறதுக்கு மிஸ்ஸஸ் சர்மா கத்து கொடுத்தாங்க. இப்போ மிஸ்ஸஸ் சர்மாவுக்கு 50வது பிறந்த நாள்.
மருமகளே!
அத்தை, நீங்க பேசாம இங்க உட்காருங்க.
ஆனா யாராவது இங்க என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
நாங்க சொல்றோம் அத்தை, சொல்றோம். மிஸ்ஸஸ் சர்மாவோட மருமகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணாங்க. Happy birthday to Mrs Sharma.
<laughs> நன்றி நன்றி.
அப்புறம் இந்த கிஃப்ட் உங்களுடைய அன்பான மருமகள்ங்க நாங்க 4 பேரும் சேர்ந்து கொடுக்கறோம் அத்தை. அந்த கிஃப்ட் என்னன்னா மிஸ்ஸஸ் சர்மாவோட பெயிண்டிங். அதுல என்ன எழுதிருந்துச்சுன்னா அம்மா. உண்மையை சொல்லணும்னா இவங்க எங்களுக்கு அத்தை இல்ல, எங்க அம்மான்னு தான் சொல்லணும். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் மிஸ்ஸஸ் சர்மாவுக்கு சந்தோஷம் தாங்கல. அது அவங்க கண்ணுல கண்ணீரா வெளிப்பட ஆரம்பிச்சது. அவங்க தன்னோட 4 மருமகளையும் கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. துர்காதேவிய பத்தின கதை தான் இது. அவங்களுடைய கணவர் இறந்ததுக்கு அப்புறமா துர்காதேவி தான் அவங்களுடைய குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டாங்க. துர்காதேவிக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. அவங்க ஓம், ஜெய், அப்புறம் ஜெகதீஷ். ஓம் ஒரு வித்வானா இருந்தாரு. வேதங்களை பத்தி அவருக்கு நல்லா தெரியும். ஜெய் ஒரு வியாபாரி, அப்புறம் ஜெகதீஷ் ஒரு விவசாயி. அவரு தான் துர்காதேவியோட நிலத்துல விவசாயம் செய்வாரு. காலத்துக்கு ஏத்த மாதிரி துர்காதேவி தன்னோட 3 மகன்களுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. மருமகளுங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வீட்ல ஏதாவது ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா துர்காதேவியோ இந்த மாதிரி விஷயங்கள் மேல கவனத்தை செலுத்தவே மாட்டாங்க. ஆனா ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இவங்க 3 பேருக்குள்ள சண்டை ரொம்ப பெருசாயிடுச்சு. அப்பதான் ஜெகதீஷோட மனைவி ஜெகதீஷ் கிட்ட போனாங்க.
இந்த வீட்ல எல்லாரும் சாப்பிடுறாங்களே, நீங்க விவசாயம் பண்ணது தானே?
ஆமா.
அப்படின்னா உங்க அம்மா கிட்ட உங்களோட ஷேர் கேட்க வேண்டியது தானே? அவங்க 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 வேலைய கஷ்டப்பட்டு உழைக்கட்டும். அப்பதான் அவங்க எல்லாருக்கும் உங்க அருமை தெரியும்.
ஜெகதீஷ் தன்னோட மனைவிக்கு புரிய வைக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. ஆனா அத அவ கேட்கவே இல்ல. கடைசியில ஜெகதீஷ் அவங்க அம்மா கிட்ட போனாரு.
அம்மா, எனக்கு டெய்லி இந்த சண்டையால தலைவலியா இருக்கு. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த மொத்த சொத்தையும் பிரிச்சிருங்க.
ஆமாமா, அதான் நல்லது.
நான் கூட அதான் நினைக்கிறேன்.
துர்கா தேவி அவங்க 3 பசங்களையும் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க,
அப்ப சரி, உங்க எல்லாருடைய விருப்பமும் இதுதான்னா நான் எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம குடும்பம் மொத்தமும் சேர்ந்து ஒன்னா கங்கையில தலைய முழுகிட்டு வரணும். இது செஞ்சு திரும்பி வந்ததுக்கு அப்புறமா நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே நான் பிரிச்சு கொடுத்துட்றேன்.
3 சகோதரர்களும் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அவங்க எல்லாரும் கங்கைக்கு போனாங்க. ஓம் தன்னோட பைசா மூட்டைய அவங்க அம்மா கையில கொடுத்தான். 2 நாள் பிரயாணத்துக்கு அப்புறமா அவங்க கோவிலுக்கு போய் சேர்ந்தாங்க. எல்லாரும் கடவுளுக்கு பிரார்த்தனை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து கங்கையில முழுகிறதுக்காக போனாங்க. துர்காதேவி அந்த கங்கையில முழுகும்போது அவங்க கையில இருந்த அந்த பைசா மூட்டைய தண்ணியில விட்டுட்டாங்க. எல்லாரும் கங்கையில முழுகுனதுக்கு அப்புறமா சோர்ந்து போய் உக்காந்துருந்தாங்க.
நம்மளுடைய யாத்திரை எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்படியே போயிட்டு கங்கையில ஒரு குளியல போட்டுட்டு வீட்டுக்கு போனா சொத்தை பிரிச்சுக்கலாம்.
ஆ சரி, எல்லாரும் கிளம்பலாம். ஆனா
என்னாச்சுமா?
ஆனா பண மூட்டை எங்க போச்சு?
அது உங்ககிட்ட தானே இருக்கு.
ஆ, இது வரைக்கும் இருந்துச்சு. ஆனா இப்போ எங்க போச்சுன்னு தெரியலையே.
ஒருவேளை கங்கா நதியில விழுந்துருச்சா?
இப்ப நாம எல்லாம் என்ன பண்றது? இப்ப நம்ம கையில பணமே இல்லையே.
இப்ப நாம எப்படி வீட்டுக்கு போக முடியும்? யாரும் பயப்படாதீங்க. எனக்கு மொத்தம் 3 பசங்க இருக்காங்க. இவங்க நிச்சயம் ஏதாவது பண்ணுவாங்க. ஓம், ஜெய், அப்புறம் ஜெகதீஷ். உங்களுக்காக நாங்க எல்லாரும் இங்கேயே காத்துட்டு இருப்போம். போங்க, போய் பணத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க.
சரிம்மா.
3 பசங்களும் வெவ்வேறு திசையில போனாங்க. ஓம் ஒரு கிராமத்துக்கு போனா. அங்க ஒரு ஆளு உக்காந்து அழுதுட்டு இருந்தாரு.
என்னாச்சுப்பா?
எங்க அப்பா எங்க சொத்தெல்லாத்தையும் எங்க 4 பேருக்கும் பிரிச்சு கொடுத்துட்டாரு. ஆனா ஒரு பூனை மிச்சம் இருந்துடுச்சு. அப்போ ஊர் தலைவர் என்ன சொன்னாருன்னா, அந்த பூனையுடைய கால் நாளையும் பிரிச்சுக்க சொன்னாரு. 2 நாள் கழிச்சு அந்த பூனையுடைய ஒரு கால் அடிபட்டுது. அதுக்கு நான் போய் துணியை கட்டினேன். அந்த துணிக்கு நெருப்பு பத்திக்கிச்சு. அந்த பூனை போயிட்டு எல்லா வீட்டையும் கொளுத்திட்டு வந்துடுச்சு. எல்லாரும் வந்து நஷ்டப்பரிகாரத்தை என்ன கேக்குறாங்க. இப்போ நான் என்ன செய்யணும் நீ சொல்லு.
உன்னுடைய ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணிட்டேன்னா நீ எனக்கு என்ன கொடுப்ப?
என்கிட்ட 4 மாட்டு வண்டி இருக்கு. அதுல 2 மாட்டு வண்டி உனக்கு தரேன்.
அப்ப சரி, நீ என்ன பண்றீன்னா உன் அண்ணன் தம்பிங்களையும் ஊர்ல இருக்கிறவங்களையும் இங்க கூப்பிடு.
அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் ஒரு மரத்துக்கு கீழே வந்தாங்க.
உண்மையிலேயே மதனுக்கு கொடுத்த அந்த பூனை காலுக்கு தான் துணி கட்டினானா?
ஆமா.
அவன் ஏன் துணியை கட்டினான்?
ஏன்னா அந்த பூனை காலுக்கு அடிபட்டது.
அப்போ பூனைக்கு அடிபட்ட காலோட அது நடக்க முடியாது இல்ல?
ஆனா மிச்சம் இருக்கிற 3 காலு நல்லா இருக்குது இல்ல, அந்த காலோட தான் நடந்திருக்கும்.
அப்போ மிச்சம் 3 காலும் நல்லா இருக்குல்ல, அதனாலதான் அந்த பூனை ஊரெல்லாம் கொளுத்திருச்சு. அதனால அந்த மிச்சம் இருக்கிற 3 காலுடைய எஜமானுங்க தான் நஷ்டப்பரிகாரம் கொடுக்கணும்.
ஆமா, நீ சொல்றதும் உண்மைதான்.
ஓம் மதனோட பிரச்சனைய தீர்த்து வச்சான். அதனால அவனுக்கு 2 மாட்டு வண்டி கிடைச்சது. நதிக்கரையோரமா ஜெய் போய் சேர்ந்தான். அந்த இடத்துல ராஜா ஒரு அறிவிப்பை தெரிவிச்சாரு.
யாராவது வந்து என்னுடைய யானை எவ்வளவு எடை இருக்குன்னு சரியா சொல்லுவாங்களோ அவங்களுக்கு 10,000 நாணயங்கள் கொடுப்பேன்.
இத கேட்டதும் ஜெய் உடனே ராஜா கிட்ட போய் சேர்ந்தான்.
மகாராஜா, நான் இந்த வேலையை செய்யறேன். ஆனா எனக்கு ஒரு படகு, அதோட சேர்த்து நிறைய நெல்லு மூட்டைங்களும் வேணும்.
சரி.
ராஜா ஜெய்க்கு ஒரு படகு கொடுத்தாரு.
இப்போ இந்த படகை நதிக்குள்ள அனுப்புங்க. அந்த யானைய அந்த படகுல உட்கார வைங்க.
வீரர்கள் யானைய அந்த படகுல நிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் ஜெய் ஒரு கரித்துண்டால அந்த படகுல ஒரு கோடை வரைஞ்சான். அந்த படகு அது வரைக்கும் தண்ணிக்குள்ள முழுகி இருந்தது.
இப்போ அந்த யானைய வெளியில இறக்கிடுங்க. அந்த நெல்லு மூட்டைகளை படகுல நிரப்புங்க.
வீரர்கள் அந்த யானைய படகுல இருந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த படகுல நெல் மூட்டைய அடுக்குனாங்க. அந்த படகும் அந்த அளவு வரைக்கும் தண்ணிக்குள்ள முழுகிச்சு.
போதும் போதும். இப்போ இந்த நெல்லு மூட்டைய எடை போடுங்க, அப்ப தெரிஞ்சிரும்.
அதுக்கப்புறம் அந்த நெல் மூட்டைய அவங்க எடை போட்டாங்க.
மகாராஜா, 3000 கிலோ. மகாராஜா, அப்போ இந்த யானையோட எடை 3000 கிலோ.
ரொம்ப நல்லா இருக்கு ஜெய், நீ சரியா சொன்னதுக்கு பரிசு.
இப்போ ஜெய்க்கு 10,000 தங்க நாணயங்கள் பரிசா கிடைச்சது. ஜெகதீஷ் விவசாயம் நடக்கிற இடத்துக்கு போனான். அந்த இடத்துல சில பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
உன் பிரச்சனை என்ன?
இந்த நிலத்துல வேகமா தண்ணி போய்கிட்டே இருக்கு. எந்த விளைச்சலும் நிலைக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணணும்னு புரியல.
இந்த பிரச்சனைய நான் தீர்த்து வைப்பேன். ஆனா எனக்கு என்ன கொடுப்ப?
நான் உனக்கு 2 மூட்டை நெல்லு, அதோட சேர்த்து பருப்பும் தரேன்.
அப்போ சரி, எனக்கு நிறைய தேங்காய் மட்டைங்க வேணும்.
சரி.
ஜெகதீஷ் தேங்காவோட சிரட்டையில பயிரை விதைச்சான். அப்புறம் அத மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சான். இந்த முறையில சின்ன சின்ன தேங்காய் சிரட்டையில பயிரை விதைச்சான்.
இத கொண்டு போய் நீங்க நிலத்துல நடுங்க.
ஜெகதீஷ்க்கு 2 மூட்டை அரிசி கிடைச்சது. 3 பசங்களும் அவங்க அம்மா கிட்ட போய் சேர்ந்தாங்க.
இந்தாம்மா 2 மாட்டு வண்டிங்க.
அம்மா, இந்தா தங்க நாணயங்கள்.
அம்மா, 2 நெல்லு மூட்டைங்க.
நீங்க 3 பேரும் தனித்தனியா சேகரிச்சுக்கிட்டு வந்தீங்க. ஜெகதீஷ், நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நீ தனி மனிதனா உழைச்சி வீட்டை நடத்திட்டு இருக்கிறேன்னு நினைச்சியா?
பாத்தியா, ஓம் மாட்டு வண்டி ரெண்டு கொண்டு வந்திருக்கான். அப்புறம் ஜெய் தங்க நாணயங்கள் கொண்டு வந்திருக்கான். அப்புறம் நீ அரிசி கொண்டு வந்திருக்க.
எனக்கு புரிஞ்சு போச்சுமா.
இப்ப சொல்லுங்க, நீங்க மூணு பேரும் தனியா போக விரும்புறீங்களா?
இல்லம்மா, எனக்கு புரிஞ்சு போச்சு.
நாங்கெல்லாம் சேர்ந்திருந்தாதான் நல்லா இருப்போம்.
<laughs> ரொம்ப நல்லது.
இந்த மாதிரி தான் துர்காதேவி அவங்க மூணு பேரும் தனியா போகணும்னு நினைச்சத நிறுத்தினாங்க. அவங்க மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு முக்கியமானவங்கன்னு புரிய வச்சாங்க. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா எப்பவும் ஒன்னா இருக்கணும்.